என்னங்க
ஏய், தொட்டின பல்ல கட்டி போடுவேன்.
வீட்டுல விறகு இல்ல, காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வாங்க, சோறாக்கணும்.
ம், சோத்தாக்கி நாய்க்கு வை, மிச்சம் இருந்தா நீங்க தின்னு. இந்த பார், உன் சோறு வேண்டாம், எனக்கு நீயும் வேண்டாம்.
ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் மூஞ்சி நான் உம்முன்னு வைப்பேன், பம்முன்னு வைப்பேன், அதை கேட்க நீ யாரடி?
இத்தனை வருஷமா என்னோட குடும்பம் நடத்திட்டு திடீர்னு என் மேல சந்தேகப்படுறீங்களே.
ஏய், சந்தேகப்படுறதுக்கு எத்தனை வருஷம், எந்த வருஷம், எந்த தேதி, எந்த நிமிஷத்துலயும் வரலாண்டி.
நான் ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, என்ன நம்புங்க.
ஆமா, உன்னை நம்புறாங்க, நம்பு நம்புன்னு போடி. என்ன நொண்ணாங்க பணங்க தென்னங்க அப்புன்னா
என்னங்க?
ராமரே சீதை மேல சந்தேகப்பட்டு தீ குளிக்க சொன்னாரே.
சந்தேகம் வந்தா செய்ய வேண்டியது தானே.
ஆனா அவ்வளவு ஏன், நல்லதங்காலே பச்சை வாழை மட்டும் அடுப்புல வச்சு எரிச்சிருக்கிறாரே.
அது எப்படின்னு பச்சை மட்டை தீ பிடிச்சி எரியும்?
என்னது புரியா பேசிக்கிட்டு, பத்தினி பத்த வச்சா வாழை மரமே எரியும்.
ஆமாமா, நான் கூட நல்லதங்கா கூத்துல பாத்திருக்கேன்.
ஆஹ் பின்ன இல்லையா
அப்புறம் என்ன?
இது கூட புரியாம இருக்கே தம்பி.
தம்பி? கூத்துன்னு ஒரு சாதாரணமா நினைச்சுக்கா தம்பி, அவ்வளவும் சத்தியம் உண்மை.
என்னையா கூத்துங்கிறீங்க, சத்தியம்ங்கிறீங்க?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுங்கிறேன்.
என்னது, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுமா? உண்மை?
ஆமாண்ணே, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்ண்ணே.
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரமும் எரியும்.
என்னங்க இது, சோறாக்குறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்னா வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
வாழை மரம் விறகு ரெண்டுமே ஒண்ணுதான். இதை எடுத்துட்டு போய் அடுப்பத்த வச்சு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி அரை மணி நேரத்துல எனக்கு போடு.
என்ன சொல்றீங்க? வாழை மரத்தை பத்த வச்சு சோறாக்க சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
கேப்படி கேப்ப, கொஞ்சம் ஏமாந்தா நீங்க ஆம்பளைங்களை பைத்தியம் பிடிக்க வச்சிருவீங்களே. மரியாதை இதை எடுத்துட்டு போய் பத்த வச்சு எரி.
எப்படி எரியும்?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்படி, அதாண்டி இல்ல?
அட போங்க, விறகு ஈரமா இருந்தாலும் எரிய மாட்டேங்குது, வாழை மரம் எரியுதாக்கும்.
அப்படின்னா உனக்கு அந்த டப்பா தலையிருக்கு ஏதோ இருக்கு. இல்லைன்னா அந்த மூஞ்சி பார்த்தா நாயே வாந்தி எடுக்காது. அது கிட்ட போய் உட்கார்ந்துட்டு மனமேவும் ராஜகுமாரா ஆஹா இப்படி எல்லாம் கொஞ்சம் நீ. அதான் உனக்கு உள்ளூர பயம், நம்ம பத்த வச்சா எரியாதுன்ட்டு.
இத முதல்ல உங்ககிட்ட கொடுத்து பத்த வைக்க சொன்னது யாரு?
நம்ம தங்க முத்து கண்ணுசாமி பழனிசாமி தான்.
முதல்ல அவங்க பொண்டாட்டிங்களை பத்த வைக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பத்த வைக்கிறேன்.
போடி, உன்ன மாதிரி அவங்க பொண்டாட்டி எல்லாம் அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவுல போய் நின்னா வாழைத்தோப்பே தீ பத்திட்டு எரிய முடியும். இப்ப அவங்க எரிய வச்சா நீ எரிய வைக்கிறேங்கிற.
ஆமா.
நிஜமா?
ஆமா.
என்னண்ணே வாழை மரத்தோட வரீங்க?
எங்க இந்த வாழை மரத்தை பத்தி இருக்கா சொல்லு.
என்னென்ன புரியாம பேசுறீங்க? பத்தினி பத்த வச்சா இந்த வாழை மரமே எரியுமே.
உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு.
அடியே இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. என்ன காப்பி எப்பி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடணும். இந்த வாழை மரத்தை எடுத்துட்டு போய் உன் சம்சாரத்தை அடுப்பு பத்த வச்சு காப்பிய போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, நான் குடிச்சிட்டு போறேன்.
அண்ணே விளையாடுறீங்களா?
நீ தானே பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் சொன்னே இல்லையா?
அண்ணே உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே என் சம்சாரத்தோட மேலோட்டமா குடும்பம் நடத்துறேன். அவளை பத்த வைக்க சொல்லி என் குடும்பத்துல விரிசலை உண்டாக்கிறாதீங்க. என்ன
அப்புறம் எதுக்குடா நீங்க சொன்னீங்க?
நான் எங்க சொன்னேன்? கந்தசாமி பல்ல சொன்னா.
கந்தசாமியா? அவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏய் போடி உள்ள.
என்ன பச்சை முத்தனே வாழ மரமும் கையுமா அலைகிறீங்க?
உன் பொண்டாட்டி கூப்பிடு.
அண்ணே, என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா, ஆனா கொஞ்சம் கருப்பு. ஏ சமத்தாயி வாடிங்க, என் பொண்டாட்டி வந்துட்டா.
இதுதான் கொஞ்சம் கருப்பா, தார்ல தலை கூத்துன மாதிரி இருக்கு. சரி, இதை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பத்த வைக்க சொல்லு.
இதை எப்படி பத்த வைக்க முடியும்?
யார் அவன் இடிச்சு வாயனா இருக்கா? பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எருமை நீ தான் சொன்ன.
போடி உள்ள. அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க. அண்ணே,
என்னது குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறியா? அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் நடத்துறேங்கிறான், இவனை கேட்டா குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறேங்கிறான். என்னடா ஒரே அடியா குழப்புறீங்க? டேய் டேய், உன் பொண்டாட்டி கூப்பிடு.
நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டா.
எது வரமாட்டாளா? நீ என் புருஷன் தானே?
ஏதோ ஒப்புக்கு புருஷன்.
எது ஒப்புக்கா? ஒருத்த மேலோட்டம், இன்னொருத்த குத்து மதிப்பு, இவன் ஒப்புக்கு. அப்ப இதுக்கு வேலையே இல்லை. ஏக்கா நீ வந்து பத்த வைக்கா.
வேற வேலை இல்ல,
ஏம்மா நீ வந்து பத்த வைம்மா.
என்னால முடியாது.
அண்ணி நீங்க வந்து பத்த வைங்க அண்ணி.
நான் பத்த வைக்க முடியாது.
அத்தை நீ வந்து பத்த வைத்த.
இவ பத்த வைப்பா.
அட போங்க,
போடா. கன்னியம்மக்கா நீங்க வந்து பத்த வைங்க.
முடியாது.
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
போங்க, போயா, வேற வேலை இல்ல.
எம்மாடி நீ வந்து பத்த வைமா. அக்காடி நீ வந்து பாட்டி நீ பத்த வை பாட்டி.
என்னால முடியாதப்பா.
பாட்டி நீயுமா பாட்டி? அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே பத்த வைக்க முடியாது. ஊரே அப்படின்னா நீ அப்படியே இருந்துட்டு போடி.
ஏதோ அந்த காலத்துல ஒரு பழமொழிக்கு சொன்னாங்க, வாழை மட்டை பத்துமுன்னு. அதை நெசமனு இந்த ஆள் நம்பிக்கிட்டு ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் பத்தவை பத்தவைன்னு எப்படியே பத்த வைக்கிறது?
அதானே.
சின்னசாமி
ஐயா,
இந்த டாக்டர் பத்தி என்ன நினைக்கிற?
ரொம்ப தங்கமானவருங்க. ஏழை பாளைகளுக்கு உதவுறதுன்னா அவர் உயிரே விட்டுவாருங்க.
அதுலடா சொத்து பத்திலையும் கூட மீறின ஆள் மாதிரி தெரியல.
ஆமாங்க,
நம்ம வைதேகிய டாக்டர் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
உங்க தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் ஒரு டாக்டர் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தாருன்னா அதுவும் நமக்கு பெருமைதாங்க.
ம், நீ போய் டாக்டர் வர சொல்லு.
சரிங்க.
வர சொன்னீங்களாமே.
முதல்ல உட்காருங்க. நான் ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வரேன். என் பொண்ணு வைதேகி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு இப்போ கல்யாணம்.
இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு உங்க அப்பா கிட்ட போன்ல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் தானே?
உங்க பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. இருந்தாலும் உங்க பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை.
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்குங்க.
அப்படி சொல்லுங்க. வர வெள்ளிக்கிழமை வைதேகிக்கும் உங்களுக்கு கல்யாணம்.
உங்க விருப்பப்படியே ஆகட்டுங்க. நான் வரேங்க.
ஆ,
என்னங்க, இது வரைக்கும் நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நான் மறுத்து பேசினதே இல்ல.
என்ன
நம்ம பெரிய பொண்ணு கல்யாணத்தை அவளுக்கு இஷ்டம் இல்லாமலேயே உங்க இஷ்டப்படி நடத்துனீங்க. அவளும் ஏதோ வாழ்றேன்னு வாழ்ந்துட்டு இருக்கா. அதே நிலைமை வைதேகிக்கு வந்துடக்கூடாது. எதுக்கும் அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க.
என்ன என்ன கேட்க சொல்ற? எல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் வேலையை பாரு.
ராத்திரி நேரத்துல சாப்பிடாம தூங்க கூடாது, கொஞ்சமாவது சாப்பிடுமா.
ஏமா, அக்கா வாழ்க்கையை கெடுத்த மாதிரி என்னோட வாழ்க்கையை கெடுக்க போறீங்களா? நான் ஒண்ணும் அந்த டாக்டர் கட்டிக்க மாட்டேம்மா.
நான் என்னம்மா பண்றது? உங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியாதா? அவர் எடுத்த முடிவை யாரால மாத்த முடியும்?
என்னால முடியும். எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது அந்த கல்யாணத்து கூட தான் நடக்கும். அதையும் மீறி என்ன அந்த டாக்டருக்கு கட்டி வைக்க யாராலையும் முடியாதும்மா.
ஏன் முடியாது? முடிச்சு காட்டுறேன்.
என்ன கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சா மணவரையில போனதான் கிடக்கும்.
என்னங்க?
அந்த பணத்துக்கு தாலி கட்ட வச்சு உன்னை புதைச்சிருவேன், ஜாக்கிரதை.
என்ன கல்யாணம்? வைதேகியோட அப்பா கிட்ட பொண்ணு கேட்பேன்னு சொன்ன, பொண்ணு கொடுக்கலன்னா கூட்டிக்கிட்டு ஊரை விட்டே ஓடி போயிருவேன்னு சொன்ன. அவர் என்னடானா டாக்டருக்கு நிச்சயம் பண்ணி ஊரெல்லாம் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. நீ என்னடானா பேசாம உட்கார்ந்துட்டு இருக்க. அப்படின்னா நீயும் வைதேகியும் காதலிச்சதெல்லாம் சும்மா இல்லையா?
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல டீச்சர். எங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் முதலாளி தான் உலகமே நினைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் உசுர விட்டுருவேன். எனக்கு எங்க அப்பாவும் வேணும், வைதேகியும் வேணும்.
கவலைப்படாத கல்யாணம். இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு உனக்கும் வைதேகிக்கும் அம்மன் கோயில்ல கல்யாணம் நான் நடத்தி வைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க டீச்சர்?
நீ என்ன பண்ற, ஒன்பது மணிக்கு நம்ம ஊர் தலைவாசலுக்கு வந்துரு. நான் வைதேகியை கூட்டிட்டு அங்க வந்துடுறேன். அங்கிருந்து மூணு பேரும் அம்மன் கோயிலுக்கு போவோம். அங்க வைதேகிக்கும் உனக்கும் கல்யாணம். என்ன புரிஞ்சுதா?
டீச்சர், எங்க அப்பா
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கரெக்டா ஒன்பது மணிக்கு தலைவாசலுக்கு வந்துரு. ஓகேயா?
ஆ.
அக்கா. பிரபு,
டீச்சர் எடுத்த முடிவுல எனக்கும் சந்தோஷம்தாம்மா.
அம்மா.
ஐயா,
என்ன சின்னசாமி, சுத்துப்பட்டு கிராமத்துக்கெல்லாம் கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டல?
எல்லாரும் கொடுத்துட்டேங்க. ஊத்துக்குளி ஜமீன்தாரு நாளை ராத்திரி மாப்பிள்ளை அழைப்புக்கே வரேன்னு சொல்லிட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ராமப்பட்டினம் ஜமீன்தாரு மாப்பிள்ளை அழைப்புக்கு அவர் குதிரை தான் வரும்னு கண்டிப்பா சொல்லிட்டாருங்க.
அப்படியா சொன்னாரு? ஆமா, இந்த நாதஸ்வரம் கச்சேரி.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சுங்க. நாளை காலையில வந்து இறங்கிடுவாங்க.
சின்னசாமி, வைதேகி கல்யாணம் நம்ம குடும்பத்தில் நடக்க போற கடைசி கல்யாணம். எந்த குறையும் இல்லாம சும்மா ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணும்.
இப்ப மட்டும் என்னங்க குறைச்சல்? வைதேகிக்கு நூத்தி ஒரு பவுன் நகை போட போறீங்க. மணவரில மாப்பிள்ளைக்கு ரொக்கமா அஞ்சு லட்சம் கொடுக்க போறீங்க.
ஆனா அதை விடு, கிழக்கால நம்ம தென்னந்தோப்பு இருக்க ஐயாயிரம் மரத்தோட அதை கூட வைதேகிக்கே எழுதி வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
அவசியம் செய்யணுங்க. படிப்புலயும் அந்தஸ்துலயும் மாப்பிள்ளை நம்மளை விட மீறின ஆளா இருக்காரு. நாமளும் யாருங்கிறத காட்ட வேணாங்களா?
சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? கல்யாண பந்தல் எப்ப போட போற?
நாளை ராத்திரி தாங்க மாப்பிள்ளை அழைப்பு. மத்தியானத்துக்குள்ள எல்லாம் ரெடி ஆயிரும். நான் பந்தல்காரங்க வந்துட்டாங்கன்னு பார்த்து வந்துடுறேங்க. வரேங்க.
சரி சரி, போய் வேலையை பாரு.
அக்கா பொட்டு.
சத்தம் போடாத, அப்பா வெளியிலேயே இருக்காரு.
டீச்சர், உங்க அப்பா வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுல, நான் கூட்டிட்டு போலாமா?
அவரு கண்ணுல படாம எப்படி டீச்சர் கூட்டிட்டு போவீங்க? அவரு பாத்துட்டாருன்னா அவ்வளவுதான்.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? கல்யாணம் அங்க காத்துட்டு இருப்பான், டைம் வேற ஆயிடுச்சு.
இருங்க, அவர் இன்னும் அங்கேயே இருக்கிறாரு.
இப்ப என்ன பண்றது?
கௌரி, அந்த பெட்டி எடு.
என்னங்க,
என்ன?
மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எடுத்து வச்சிருக்கு, நீங்க கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுறீங்களா?
சின்னசாமி வருவான், அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பு.
இல்லைங்க, இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் சம்பிரதாயப்படி நம்ம தான் யாராவது ஒருத்தர் கொண்டு போய் கொடுக்கணும்.
சரி சரி, உள்ள கொண்டு போய் வை, நாளை காலைல கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம்.
இல்லைங்க, வந்து
அதான் சொன்னேன்ல, உள்ள கொண்டு போய் வை.
என்னங்க என்னாச்சு?
இத கொடுத்து அவரை வெளியே அனுப்பலான்னு பார்த்தேன், அவர் போற மாதிரி தெரியல.
ஐயோ, நான் வேற ஒன்பது மணிக்கு கல்யாணத்தை தலைவாசலுக்கு வர சொல்லிட்டேனே, அவன் வந்திருப்பானே, இப்ப என்ன பண்ணலாம்?
டீச்சர், நான் ஒண்ணு செய்யறேன், நானும் கௌரியும் போய் அவர் உங்களை பார்க்காம வாசக்கதவை மறைச்சு நிக்கிறோம். நீங்க வைதேகியை கூட்டிட்டு பின்பக்கமா போயிடுங்க. டீச்சர், நான் நின்னு நடத்த வேண்டிய என் பொண்ணு கல்யாணத்தை நீங்க தான் நடத்த வைக்கணும் டீச்சர்.
கவலைப்படாதீங்க, வைதேகி கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்க. அம்மா, அக்கா, போயிட்டு வரோம். அப்பா சாப்பிட வாங்க.
எனக்கு பசிக்கலமா, நான் அப்புறமா சாப்பிடுறேன், நீங்க போய் சாப்பிடுங்க. வைதேகி,
என்னங்க?
நாளை காலையில நிறைய வேலை இருக்கு. அந்த பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் எடுத்துட்டு வா, நான் போய் மாப்பிள்ளை கொடுத்துட்டு வரேன்.